தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தை நடிகர் கமலஹாசன் மரியாதை நிமித்தமாக இன்று சந்தித்து பேசினார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை கழகத்திற்கு நடிகர் கமல்ஹாசன் இன்று காலை வருகை தந்தார். தேமுதிக மாநில துணைச் செயலாளர் LK Sudhish உள்ளிட்ட நிர்வாகிகள் அவரை வரவேற்று அழைத்துச் சென்றனர். பின்னர் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தை கமல்ஹாசன் சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமக்கு அரசியலில் மூத்தவர் என்பதால் கேப்டனை நேரில் சந்தித்ததாகவும் அரசியல் களத்தில் வெற்றி பெற தனக்கு அவர் வாழ்த்து தெரிவித்ததாகவும் கூறினார்.
சகோதரர் விஜயகாந்த் அவர்களை பார்க்க வந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, அது ஒரு காரணம். முக்கியமாக நான் தொடங்கவிருக்கும் பயணத்திற்கு அவரே நினைவுபடுத்தினார். ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், அவங்க சினிமாவில் வேணால் முந்தி வந்திருக்கலாம், நான் தான் அரசியலில் மூத்தவன்னு. அந்த மூத்தவரை பார்த்து நான் சென்று வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போவதற்காக வந்திருக்கிறேன். நலமும் விசாரிக்க வேண்டிய கடமை இருந்தது, அதையும் விசாரித்தேன். அதுக்கு தான் இங்கே வந்தேன். ரொம்ப சந்தோஷம். இந்த ஆஃபீஸுக்கு நான் வந்ததில்லை, கல்யாண மண்டபமாக இருந்தபோது வந்திருக்கேன் ஆஃபீஸாக.
நம்ம மண்டபம் வந்துருக்கீங்க அப்போது காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு.
ஸோ இது நல்ல தருணம் தான். நானும் அதுவாக மாறிவிட்ட பின்பு ஒரு அரசியல்வாதியாக இங்கே வருவது சந்தோஷம். நன்றி, வணக்கம்.